So welcome back G fam, how are you all and அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் குட் மார்னிங். குளிச்சு நல்லபடியாக வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக ஃப்ரெஷ் ஆயாச்சு. அண்ட் ஃப்ரெஷ் ஆகிட்டு இப்போ அடுத்த கட்ட வேலை என்னடா பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டிங்கன்னா, இன்றைக்கி வந்து ஃப்ரைடே. ஸோ இந்த ஃப்ரைடே vlog வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எப்பயும் போல் என்ஜாய் பண்ண போகிறோம். அண்ட் அதே மாதிரி இப்போது காலையில் நமக்கு முதல் வேலையாகவே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஏகப்பட்ட பாட்டில் கிடக்குதுங்க. பா, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தூக்கி பின்னாடி போடணும், எல்லாம் தூக்கி பின்னாடி போடணும், எல்லாம் தூக்கி பின்னாடி போடணும், எல்லாம் தூக்கி பின்னாடி போடணும். இன்னும் என்னடா வச்சிருக்க தூக்கி போடுறதுக்கு கேட்குறீங்களா? நிறைய பொருள் கிடக்குங்க. ஸோ இன்னைக்கு காலையிலேயே வந்து நம்ம இப்போ மணி பதினொன்று ஆகுது. நம்ம ஒரு கஸ்டமரோட லொக்கேஷனுக்கு கிளம்பிட்டோம். எதுக்காக அப்படின்னா அந்த துருக்கி ஜாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்காக அதை வாங்க கொடுக்கறதுக்காக போகிறோம். வண்டி ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ அந்த துருக்கி ஜாம் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கறதுக்காக இப்போ கஸ்டமர் லொக்கேஷனுக்கு போகிறோம். அப்படியே வரும்போது ஃப்ரைடேங்கிறதால தொழுகைக்கெல்லாம் இங்கே நம்ம வந்துருவோம்னு நினைக்கிறேன். ஏன்னா டைம் இருக்குது. ரோடு அப்படியே ஃபுல் ஃப்ரீயாக தான் இருக்கும். அப்படியே சர் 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 சர்னு அடிச்சு நவுத்திட்டு நேராக அவங்களுக்கு டெலிவரி கொடுத்துட்டு ரிட்டன் இங்கே வர போகிறோம். தொழுதுட்டு ஒரு நல்ல ஹோட்டலாக பார்த்துட்டு மதிய சாப்பாடு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டெலிவரிக்கு அப்படியே நம்ம கிளம்ப வேண்டியதான். ஓகேவா? ஃப்ரைடே நமக்கு லீவ்லாம் கிடையாது, ஆல் டைம் ஒர்க் டைம் தான். நம்ம மறக்காமல் நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருக்கீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைபை தட்டி விட்டுக்கோங்க. சவுதி அரேபியா பற்றி பல விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பகிர்ந்து கொள்ளலாம். ஸோ ஜிஃபேமே பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அபுபக்கர் சித்திக் ரோடுன்னு சொல்லுவாங்க அதை, அந்த ரோடுக்கு தான் வந்துட்டோம். கஸ்டமரோட லொக்கேஷன் இன்னும் ஒரு எட்டு கிலோமீட்டர் இருக்குது. அது யாஸ்மின்ற ஏரியாவில் தான் போய் கொடுக்க போனோம். ஸ்ட்ரைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கிளம்பி போயிட்டு இருக்கோம். ஃப்ரைடே அப்படிங்கிறதால ரோடு செம ஃப்ரீயாக இருக்குங்க. அட அழகாக சர் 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 சர்னு வண்டி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டே இருக்குது. இங்கே அங்கங்கே கேமரா இருக்கும். இந்த ரோட் லிமிட் வந்து பார்த்தீங்கன்னா நைன்ட்டி தான். நம்ம அப்படியே எயிட்டிலே க்ரூஸ் பண்ணிட்டு போயிட்டு இருக்கோம். Eighty eighty five eighty eighty five eighty eighty five இப்படியே நம்ம போயிட்டு இருக்கிறோம். இந்த பள்ளிவாசல் பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்கு பாருங்க. நல்லா அழகாக ரோட்டு ஓரமாக அப்படியே சூப்பராக. மெட்ரோ மேலே போயிட்டான், மறைஞ்சிட்டான். ஸோ இந்த பள்ளிவாசல் பாருங்க, இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் சொந்தக்காரங்க அவங்க டேடி வந்து பார்த்தீங்கன்னா இறந்துட்டாங்க. ஸோ இந்த பள்ளிவாசலை தான் வச்சு இந்த பக்கம் அந்த ஃபர்ஸ்ட் ரூமே இருக்குல்ல அங்கே தான் வச்சிருந்தாங்க. வச்சிருந்துட்டு இதுலேயே ஸ்ட்ரைட்டாக போனோம்னா கபர்ஸ்தான் இருக்கு. அங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியாக எல்லாம் அடக்கம் பண்ணி முடித்தோம். நிறைய விஷயங்கள் இங்கேயே இன்னும் சொல்றதுக்கெல்லாம் இருக்குது. சரி வாங்க கிளம்புவோம், டைம் ஆகுது. ஸோ ஃபேம், ஸோ ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தொழுதாச்சு. தொழுதுட்டு இப்போ சென்னை ஸ்பைஸ் ரெஸ்டாரண்ட் நோக்கி நம்ம இப்போ போயிட்டு இருக்கோங்க. ஸோ சென்னை ஸ்பைஸ் இங்கே தான் இருக்குது. சரி போகிற வழியில பார்சல் வாங்கிக்கலாம். ஏன்னா எப்படியும் தெரியும் சென்னை ஸ்பைஸில் வந்து நமக்கு சீட்டிங் கிடைக்க போகிறதில்ல. ஏன்னா லாஸ்ட் ஃப்ரைடேவே நம்ம அதுக்கு முந்தின ஃப்ரைடேவே பார்த்துட்டோம். ஸோ கன்ஃபார்ம் கிடைக்காது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு ரெண்டு மட்டன் பிரியாணி இல்லைனா சிக்கன் பிரியாணி எதுவோ அந்த இடத்துல போயிட்டு ரெண்டு பார்சல் மட்டும் வாங்கிட்டு குடுகுடுன்னு ஓடிடுவோம். ஏன்னா நல்லா இருக்கு, டேஸ்ட் நல்லா இருக்கு அப்படின்னு கூட கூட்டம் நிறையா கும்மிறாங்க. இந்த இதுதானே ஓகே, ஸோ சென்னை ஸ்பேஸ் கிட்ட வந்துட்டோம். இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்கிங்கை தேடி பிடிக்கணும். பார்க்கிங்கை தேடி பிடிச்சிட்டு பார்க்கிங்கை போட்டு ரெண்டு பார்சலை வாங்கிட்டு குடு குடுன்னு நம்ம நேராக இப்போ வீட்டுக்கு போகலாம். ஓகேவா? வீட்டுக்கு போய் சாப்பிட்டுட்டு நான் வியாபாரத்துக்கு கிளம்பிடுவேன். அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் படுத்து ரெஸ்ட் எடுத்துட்டு ஒரு மணி நேரம் கழிச்சு ஏர்போர்ட் போகணும், கஃபீல கூப்பிட. ஓகேவா? Let's go. Chennai space வந்து பார்த்தீங்கன்னா க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இப்போ தானே நம்மளுக்கு இது முடிஞ்சது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரேயர் இப்போ தான் முடிஞ்சு. இப்போ வந்து ஓப்பன் பண்ணுவாங்க. ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுவோம். வெயிட் பண்ணிவிட்டு கொடு கொண்டு போய் வாங்குவோம். கூட்டம் வந்து பார்த்தீங்கன்னா சேர்ந்துக்கிட்டே இருக்கிறாங்க. Let's go let's go let's go. அதற்கு அப்படியே வண்டியில் ஏசி போட்டு உட்காந்துருக்கோம். ஜிபிஎம் வந்து பார்த்தீங்கன்னா பிரியாணி சாப்பிட்டு முடிச்சாச்சு. எந்த அளவுக்கு குவான்டிட்டி இருந்தால் டுவெண்ட்டி டூ ரியாலுக்கு நமக்கு இன்னமும் இந்த இவ்வளோ மிச்சம் இருக்குது. எனக்கு ஆக்சுவலாக நான் கொஞ்சம் தான் சாப்பிடுவேன் எப்பவுமே. அப்படியே அண்ணனும் பாருங்கள் இவ்வளோ மிச்சம் இருக்குது. ஸோ நைட்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஆயிடுதுங்க. டுவெண்ட்டி டூ ரியாலுக்கு மட்டன் பிரியாணி, முட்டை, அதோட மஞ்சக்கருவு இங்கே இருக்குது. ஸோ இப்போ உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஆக்சுவலாக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா குவான்டிட்டி அதிகமாக இருக்கிறதால ரெண்டு வேளைக்கு நம்ம அதை தாராளமாக வச்சு சாப்பிட்ற அளவுக்கு இருக்குது. சாப்பிடுவோம். இந்தா இவன் கூட ஒரு மட்டன் பீஸை சாப்பிட்டான். இவன் இல்லை, இவ கூட ஒரு மட்டன் பீஸை சாப்பிட்டா. Let's go. இப்போ வந்துட்டு அடுத்த கட்ட வேலையில் ஈடுபடுவோம். அப்ளிகேஷன் ஆன் பண்ணிவிட்டு குறிப்பாக இந்த பாயாசம் இருக்குல்ல, இதை சாப்பிடுவோம். இதை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிளம்புவோம். என்ன என்ன பஞ்சு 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 மூஞ்சில பஞ்சு கொடுப்பேன். வாங்க கிளம்பலாம். ஜி ஃபேம் ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்டுட்டு நமக்கு ஒரு ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா வந்துருச்சுங்க. ஸோ சாப்பிட்டுட்டு கரெக்டாக ஆன் பண்ணி வச்சேன். வீடியோ எடிட் பண்ணி உங்களுக்கு ரெண்டரை மணிக்கெலாம் இங்கே டைமுக்கு அப்லோட் பண்ணணும். அப்போ தான் இந்தியா டைமுக்கு ஒரு அஞ்சு மணிக்கெலாம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணேன். ஸோ கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்டர் டொடடன் டொடடன் ஒரு பத்தொம்பது ரியாலுக்கு நம்ம ஃபர்ஸ்ட் ஆர்டர். ஆக்சுவலாக அது டெலிவரிக்கு இருபத்தி ரெண்டு ரியாலு. பட் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பத்தொம்போது தான் கொடுப்பாங்க. மூணு ரூபா கிட்ட அவங்களே எடுத்துக்குவாங்க. ஒரு பத்தொம்பது ரூபா தான் நம்ம நமக்கு கொடுப்பாங்க. ஸோ வாங்க இப்போ இந்த டெலிவரி வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டு வரலாம். ஜிஃபேமே எந்த பக்கம் போகுதுன்னுலாம் தெரியல. நான் கண்ணை மூடிட்டு அப்படியே அக்செப்ட் பண்ணிட்டேன். Because இன்னைக்கு ஃப்ரைடே, ஸோ நல்ல ஆர்டர் வரும். நம்ம ஃப்ரைடே வரைக்கும் ஒரு ஹாஃப் டே மாதிரி தான் லீவ் போட்டிருக்கோம். மணி வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று நாற்பத்தி ரெண்டு. ஓகேங்களா? ஸோ வாங்க கிட்டத்தட்ட ஒன்றரைக்கெலாம் நம்ம ஆர்டர் பிக்கப் பண்ணிட்டோங்க. பத்து நிமிஷம் சும்மா தான் அப்படியே வச்சிருந்தேன். இப்போ தான் வண்டியை மூவ் பண்ணுறேன். நான் ட்ரெஸ்லாம் கொஞ்சம் போட்டுட்டு மறுபடியும் அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பணும். வாங்க இன்றைக்கி நம்மளால் எவ்வளோ ஓட்ட முடியுதுன்னு சொல்லிட்டு தெரில, போவோம். நல்ல பிரியாணி தொண்டை வரைக்கும் முட்டை முட்டை சாப்பிட்டாச்சு. சூப்பரப்பு. Let's go. First order போய் பக்காவாக ட்ராப் பண்ணுவோம். ஜிஃபேமே டெலிவரி பாய் படுற கஷ்டத்தை பாருங்க. ஃபேமே இந்த கப்சா கடையில் ஆர்டர் பிக்கப் பண்ணுறதுக்காக வந்துட்டோம். ஸோ இப்போ இங்கேருந்து அவங்க கொடுத்தாங்கன்னா வாங்கிட்டு கொடுக்கணும்னு ஓடுவோம். நிறைய பார்சல் கட்டி வச்சிருக்காங்க. ஆக்சுவலாக இதான் நம்ம பார்சலாக இருக்கும்னு நினைக்கிறேன். பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு. விஜய் ஃபேமே ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா பிக்கப் பண்ணியாச்சு. ஸோ இங்கே கையில் தான் இருக்குது. வாங்க வண்டி எடுத்துகிட்டு குடுக்குன்னு ஓடுவோம். ஓடி போயிட்டு இதை இப்போ டெலிவரி பண்ணிட்டு வந்துடலாம். ஸோ ஜி ஃபேம் அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ லொக்கேஷனுக்கு கிட்ட வந்துட்டோம். இன்னும் ஆறு கிலோமீட்டர், அஞ்சு kilometre, five point nine kilometre, six கிலோமீட்டர்னு வச்சுக்கோங்களேன் வந்தாச்சு. அடுத்தபடியாக ஒரு சின்ன டவுட் நிறைய பேர் கேட்டாங்க. ப்ரோ எனக்கு வாட்ஸ்அப்ல டெலிகிராம்ல வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறீங்க, இந்த மாதிரி வந்து எனக்கு டெலிவரி பாய்க்கு ஆஃபர் வந்திருக்கு ப்ரோ, பைக் டெலிவரிக்கு வந்து இந்த மாதிரி டெலிவரிலாம் இருக்குன்றாங்க. ஸோ இது எப்படி ப்ரோ பண்ணலாமா, நம்பிக்கையான கம்பெனியா அப்படின்ற மாதிரிலாம் கேட்குறாங்க. இப்போ இங்க மாதிரி இப்போ இருக்கிற சூழ்நிலையில பல விஷயங்கள் நல்ல கம்பெனிகளும் இருக்கு, கெட்ட கம்பெனிகளும் இருக்கு. அந்த மாதிரி பார்க்கக்குள்ள எப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா சிம்பிளா சொல்லணும்னா என்ன சொல்றது, நிறைய கம்பெனிகள் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஏமாத்த தான் செய்கிறாங்க. இப்போ எனக்கு தெரிஞ்சு என்னோட ஃப்ரெண்டு, என் சொந்தக்காரங்க கூட வந்து பார்த்தீங்கன்னா டெலிவரி பாய்க்கு வந்தாங்க. ஸோ நூன்னு ஒரு கம்பெனி இருக்குது பொதுவாக பார்த்துக்கிட்டிங்கன்னா. இப்போ அந்த கம்பெனியில் என்ன பண்ணிச்சுன்னா, வண்டி ஓட்டணும், டிரைவர் வேணும் அப்படின்னு சொல்லி வான்னு சொல்லி கூப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு இருபது பேரை கூப்பிட்டுச்சுன்னு வச்சுங்களேன். அதில் ஒரு பத்து பேரை பதினோரு பேர் பன்னெண்டு பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக அவங்க லைசன்ஸ்லாம் எடுத்து கொடுத்து வண்டியை ஓட்ட வைக்கிறாங்க. மீதி ஆளுங்களை இல்லைப்பா எங்களுக்கு ஆள் தேவையான அளவுக்கு ஃபுல் ஆயிடுச்சு, இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்குவாலிஃபை ஆயிட்டீங்க, நீங்கள் வந்து ஊருக்கு போகிறதுனா போகலாம், இல்லை வேறு இடத்துக்கு போய் ஜாப் எங்கன்னா சேஞ்ச் பண்ணிக்கிறீங்களா, போய் வேலை வெளியே போய் வேறு ஏதாவது வேலை வெட்டி இருந்தால் போய் பார்த்து நீங்கள் தேடி அங்கே போய் ஜாபை ட்ரான்ஸ்ஃபர் வாங்கிக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க சொல்கிறவங்களா இருக்கிறாங்க. ஒரு மாதம் சம்பளம் கூட கையில் கொடுக்காமலே. ஸோ இந்த மாதிரி பேச்சு நாளைக்கு நாளைக்கு மாறுறதுக்கு கூட இருக்கு. ஓகேங்களா? ஸோ நான் எந்த ஒரு விஷயத்துக்குமே கேரண்டி கொடுக்க மாட்டேன். நான் எந்த ஒரு கம்பெனின்னு இல்லை. அதனால தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்தால் ஒரு வேளை எல்லாமே இப்படி தான் இருக்கும்னு நான் சொல்ல வரல, ஒரு வேளை இந்த மாதிரி நமக்கு இருந்துருச்சுன்னா ஸோ அது பயந்தானே அப்படின்ற மாதிரி நம்ம அந்த கான்செப்ட்ல இருக்கிறோம். ஸோ அதை தான் நான் உங்களுக்கு சொல்றேன், இந்த மாதிரியும் நடக்குது, this is what reality அப்படிங்கிறத மட்டும் தான் நான் உங்களுக்கு சொல்றேன். ஸோ இந்த மாதிரியும் இங்கே இருக்குது. வர்றீங்கன்னா வாங்க, நான் வரலன்னா நான் சொல்லலை, அது உங்க இஷ்டம். பட் ஒண்ணுக்கு நூறு தடவை விசாரிச்சுட்டு வாங்க. இந்த மாதிரி கம்பல்சரி ஜாப் கிடைச்சிருமா, இல்லை நாளைக்கு கம்பெனி மாத்தி பேசிடக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லுங்க. ஏன்னா ஃபுட்டு டெலிவரி அது வந்து பொருள் நூறு லாஜிஸ்டிக் டெலிவரி, இன்னொன்று ஃபுட்டு டெலிவரிக்கு வரலாமா ப்ரோ, பைக்கில் கேட்குறாங்க அப்படின்றாங்க. இங்கே அடிக்கிற வெயிலுக்கு காரில் நாங்கள் போகிறோம் பாருங்க. இப்போ கூட எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேர்த்து ஊற்றிட்டு தான் இருக்கு. ஏன்னா நம்ம ஒரு வாட்டி ஒரு நாளைக்கு இருபதுலேருந்து முப்பது தடவை நாற்பது தடவை வந்து பார்த்தீங்கன்னா வண்டி ஆன் ஆஃப் ஆன் ஆஃப் பண்ணுவோம். ஸோ ஏசியில் அவ்வளோவெல்லாம் கூல் ஆகாது. ஸோ பைக்கில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஹார்ட் ஒர்க் பண்ணணும். அதே மாதிரி சம்பாதிக்க முடியுமான்னு கேட்டால் கம்பெனி ஒரு ஃபிக்ஸட் சேலரி சொல்லும். அதுக்கெல்லாம் ஒத்து வந்து நம்மளால காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் நம்மளால ஓட முடியும்பா, மாங்க மாங்கன்னு தேய முடியும் அப்படின்னா தாராளமாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்க, வந்து வேலை செய்யுங்க, நல்ல விஷயம்தான். இதில் வந்து மாற்ற கருத்து எதுவுமே கிடையாது. வேற எதனா டவுட் தெரியணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோல உங்களுக்கு நான் டீட்டெயில் சொல்றேன் ஜிஃபேமே. என்னோட இந்த ஒரு பத்து வருஷம் அனுபவம் இங்கே எப்படி இருந்ததுன்றதை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஓகே, அதில் எனக்கு தெரிஞ்ச டீட்டெயில்ஸ்லாம் நான் உங்களுக்கு ஓப்பனாக சொல்லித்தரேன். வாங்க, இன்னும் த்ரீ கிலோமீட்டர் தான் இருக்கு, இதை போய் டெலிவரி பண்ணிட்டு வந்துடலாம். ஜிஃபேமே ஃபர்ஸ்ட் ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கறதுக்காக வந்துட்டோம். எடுத்துட்டு உள்ளே போகிறோம். உள்ளே வான்ட்டாங்க. பி டூ பி டூ இதெல்லாம் பில்டிங்கு. ஸோ இப்போ நேராக உள்ளே போவோம். இங்கே தான் இருக்காங்களாம், போயிட்டு கொடுத்துட்டு வந்துடுவோம். கீழே கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே இருக்காங்க, அது வரைக்கும் சந்தோஷம். Let's go let's go let's go. அது வாட்டுக்கும் போது பாருங்க, கடல் மாதிரி. வா, பார்க்கவே சொர்க்கமாக இருக்குங்க. சரி வாங்க, கொடுத்துட்டு கிளம்புவோம். சுஜய் ஃபேமே டெலிவரி வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சிட்டோம். ஆனால் இன்னும் கேஷை வந்து அவங்க கொடுக்காம இருக்காங்க. சரி, இன்னும் பே பண்ணாமல் இருக்காங்க. கையில் கொடுப்பாங்கன்னு நினச்சேன், பட் கையிலலாம் எதுவுமே கொடுக்கல. வந்துருச்சு. வாங்க அடுத்த ஆர்டருக்கு போகலாம். ஜிஃபேமே ஒன்று முடிச்சுட்டு பில்டிங் விட்டு வெளியே வரல, அடுத்தது அட்டன் பண்ணிட்டேன் டுவெண்ட்டி ஃபோர் ரியாலுக்கு. வாங்க குடு குடுன்னு இப்போ இதை பிக்கப் பண்ணிட்டு பிக்கப் ஸ்டார்ட் பிக்கப் கொடுத்துட்டேன். வாங்க இப்போ வண்டிக்கு நம்மளுக்கு நல்ல ஒரு நிழல் கிடச்சிச்சு. இங்கே பாருங்க, நிழல் கூடத்தில் நிற்கிது நம்ம வண்டி. அப்படியே குடுகுடுன்னு ஓடுவோம். எத்தனை கிலோமீட்டரில் பிக்கப் கொடுத்துருக்காங்கன்ற பார்ப்போமா? லைன்லேயே இருங்க சொல்கிறேன்.
ஃபைவ் மினிட்ஸ் தான் காட்டுது. டூ பாயிண்ட் நைன் கிலோமீட்டரில் போய் பிக் பண்ணணும். அதுக்கப்புறம் எப்படியும் ஒரு டுவெண்ட்டி கிலோமீட்டர் லைக் பதினஞ்சு கிலோமீட்டர் வரும்னு நினைக்கிறேன் டெலிவரி பண்ணுறது. Let's go. இப்போமே அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமருடைய இன்னொரு இதையும் தூக்கியாச்சு. ஐயோ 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 ஐயோ, வைக்க முடியா? ஒரு நிமிஷம், இந்த கேக்கை வந்துட்டு போய் டெலிவரி பண்ணுவோம். எஸ், கஸ்டமருடைய கேக் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பது ரியாலுங்க, சாரி இரநூத்தம்பது ரியாலு, which means ஒரு ஐயாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே ஒரு கேக் இருக்குது. வாங்க, இப்போ அதுக்கு பதிமூணு நிமிஷத்தில் பதினஞ்சு நிமிஷம் பதிமூணு கிலோமீட்டர் இருக்குது. இதையும் டெலிவரி பண்ணி சடா சடார்னு முடிப்போம் G fam. This is our second order from Chips. G fam, சிப்ஸுக்காரன் என்னை முதல் முறை நல்லாவே ஏமாத்திருக்கான். ஆர்டர் வந்திருக்குன்னு சொல்லி அக்செப்ட் பண்ணேன். அக்செப்ட் பண்ணோடனே பதிமூணு கிலோமீட்டருக்கு போயிட்டு பிக்கப் கொடுத்துருக்காங்க. வெறும் பதினாலு ரியாலுக்காக பதிமூணு கிலோமீட்டர் நமக்கு பிக்கப்பை கொடுத்து அசத்தி விட்டார்கள் இன்னைக்கு சிப்ஸுக்காரங்க. இப்போ பதினாலு ரியாலுக்கு நான் இங்கேருந்து ஒரு பதிமூணு கிலோமீட்டர், அங்கேருந்து எத்தனை கிலோமீட்டர்னு தெரில. அக்செப்ட் பண்ணியாச்சு. நம்ம தலையில வந்து விடிஞ்சிரும், வேற வழி இல்லை. வாங்க போவோம். விஜய் ஃபேமே, நம்மளை செம குழப்பத்தில் ஆழ்த்தி விட்டாங்க. உங்க முன்னாடி தானே பதினாலு ரியாலுக்கு இவ்வளோ தூரம் கொடுத்துருக்காங்கடா அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். பொசுக்குன்னு பார்க்குறேன், பின்னாடியே போன போட்டு, ஏ அம்பா நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஆகுது, இன்னும் ஒரு இதை பிக்கப் பண்ணாம வச்சிருக்கிற, ஏன்பா நீ எங்கே தான் இருக்கிற, எதுக்கு இன்னும் நீ பொருளை தூக்காம இருக்க அப்படிங்கிறான். எனக்கு பகீர்னு தூக்கி போட்டுச்சு. நான் சொன்னேன், எப்பா நான் ரெண்டு நிமிஷம் தான்டா ஆகுது தூக்கி. உள்ளுக்குள்ள அவங்க சிஸ்டம் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ நடக்குது போல இருக்குங்க, நம்மள்கிட்ட போட்டு உயிரை வாங்குறாங்க. நான் சொன்னேன், அப்படிலாம் நான் எதுவுமே நான் நான்லாம் பண்ணல, ஸோ அதுக்கு நான் பொறுப்பு கிடையாதுப்பா, நீ என்ன எதுவும் பேசாத அப்படின்னு சொல்லி சிம்பிளாக பேசி முடிச்சிட்டேன். என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். இந்த மாதிரி டேல வந்து பார்த்தீங்கன்னா ஹோட்டலோட பேரெல்லாம் நம்ம கொஞ்சம் ஓரளவுக்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிட்டோம்னா தெரிஞ்சு வச்சுக்கணும். இந்த ஆர்டர் வருதா, இந்த ஹோட்டல் பேரா, ஐயோ அப்பா கடவுளே போவே கூடாதுடா அப்படின்னு சொல்லி சூஸ் பண்ணி வச்சுக்கணும். Because அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அநியாயம் பண்ணுங்க. உட்காந்துக்கிட்டு அவ்வளோ தெரியுமா இருப்பாங்க, கடுப்பாக இருக்கும், பயங்கரமாக இது பண்ணுவாங்க. அதாவது கூட்டம் கூட்டம் நான் முப்பது நாற்பது பேர் ஐம்பது பேர் நிற்பான். இதுங்களுக்கு நடுவில் நம்ம கொடுக்குற இந்த பதினாலு ரூபா பதினஞ்சு ரியாலுக்காக போயிட்டு முட்டிக்கு நிற்கணும், சண்டையே ஆகிடும். இந்த மாதிரி ரெண்டு மூணு வாட்டி என் கூட நடந்துருச்சு. இப்போ இந்த கஸ்டமர் எந்த தலைப்பு புதுசா பழசான்னு எனக்கு ஒன்றும் தெரியலையே அப்படி இப்படின்னு இவன் சொல்லிட்டு இருக்கான். எனக்கு இது டெலிவரி பண்ணால் கிடைக்குமா கிடைக்காதான்னு கூட எனக்கு தெரியல காசு. பட் நான் கொண்டு போயிட்டு இருக்கேன் டெலிவரிக்கு. லெட்ஸ் என்ன நடக்குதுன்னு தான் பார்ப்போமே. இதெல்லாம் பிளைண்ட் ஸ்பாட்டு, இந்த மாதிரிலாம் பார்த்து நம்ம டேர்ன் பண்ணுங்க எப்பயுமே, ஓகேவா? Let's go G fam. Nine minutes காட்டுது, கொண்டு போய் கஸ்டமருக்கு கொடுத்துருவோம். டெலிவரி பண்ணியாச்சு. Let's go. அடுத்த ஆர்டருக்கு இப்போ நம்ம வெயிட் பண்ணலாம் ஜி ஃபேம். சசிஃபேம் பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு முப்பத்தி ஆறு ரியாலுக்கு அடுத்த ஆர்டர் வந்து கிடைச்சிருக்கு. ஸோ ஜூஸ் கடை தான் நினைக்கிறேன். கிட்டத்தட்ட நான் பதினஞ்சு நிமிஷமாக ட்ராவல் பண்ணி வந்தேன். அதுக்கப்புறமும் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்னும் பதினஞ்சு நிமிஷம் ஆகும் அப்படின்ட்டாங்க. ரெடி பண்ணிட்டு இருக்காங்க என்னமோ. ஸோ அதை அவங்க ரெடி பண்ண உடனே வாங்கிட்டு நம்ம கிளம்பிடலாம் ஜிஃபேமே. இப்போதைக்கு நான் என்ன பண்ணிட்டேன் தெரியுமா, சிப்ஸ் ஐடி நான் இதில் போடுறேன்ல, இதில் போட்டால் அவங்களுக்கு தெரிய மாட்டேது நான் எங்கே இருக்கேன் எப்படின்னு சொல்லி என்னை ட்ராக் பண்ண முடியல அவங்களால, ரொம்ப பிரச்சனை வருது. அதனால என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா இப்போ வீடியோ ஷூட் பண்ணிட்டு இருக்கிற ஐஃபோனில் போட்டுட்டேன் ஜிஃபேமே.
வாங்க பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. ஓகே, இது நம்மளுடைய நாலாவது ஆர்டருங்க. அட பாவீங்களா, இதை கொண்டு போயிட்டு நம்மளை வந்து இப்போ கொண்டு போய் கொடுங்குறாங்க. எப்படி கொடுக்குறதுன்னு இப்போ எனக்கு ஒன்றும் புரியல. பெரிய தலைவலியாக இருக்குது. வெறும் பழத்தாலே செஞ்சதை இப்படி வச்சுருக்காங்க. இதை கொண்டு போய் ஆடாமல் குலுங்காமல் கொடுக்கணும். பெரிய சேலஞ்சாக போச்சு இது. எல்லாமே ரொம்ப சேலஞ்சான விஷயங்களை கொடுத்துட்டாங்க. டோரை மூடினதுக்கே இது இந்த ஆட்டம் ஆடுது. இங்கே பாருங்களேன். அடா பாவி, எப்படா முப்பது கிலோமீட்டருக்கு மேலே நான் இதை கொண்டு போவேன்னே இப்போ எனக்கு தெரியலையே. ஓ, வெறும் ஃப்ரூட்டுங்க. எதனா ஆடுதுன்ட்டு டபக்குன்னு கீழே பிடிங்கிட்டு வந்துச்சுன்னா சோலி முடிஞ்சிடும் போல இருக்கு. சரி பாப்போம் வாங்க, இந்த சேலஞ்ச் எப்படியாவது கம்ப்ளீட் பண்ணுவோம். எப்பவுமே செம்ம சேலஞ்சிங்கான விஷயத்த கொடுத்துட்டானுங்க. இருபத்தாறு கிலோமீட்டர்ல இருந்து அப்படி இப்படின்னு பதினாலு கிலோமீட்டருக்கு வந்துட்டேன். ஏதாவது ஒரு பழம் ஒரு பழம் இதுல இருந்து நழுவி கீழே விழுந்துட்டாலும் நம்ம தலையில கட்டிடுவாங்க. மொத்தமா அது எவ்வளவு தெரியுமா ரேட்டு? இரநூத்தி எண்பத்தி எட்டு ரியாலுங்க. நெருக்கி முந்நூறு ரியால் வருது. Which means ஏழாயிரம் ரூபாய்ங்க. ஏழாயிரம் ரூபாய்க்கு இதுல என்ன இருக்குன்னு பாக்குறீங்களா? நாலு ஸ்ட்ராபெரி, ஒரு புதினா இலை, ஒரு கொத்து தரா திராட்சை, மீதி மூணு இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா வெறும் சின்ன சின்ன தர்பூசணியை வெட்டி ரவுண்ட் ஷேப் பண்ணி அங்கங்கேயும் கீவி பழத்தை ஒட்டி விட்டு லெமனை கொஞ்சம் ஒட்டி விட்டு கொடுத்துட்டானுங்க ஏழாயிரம் ரூபாய். அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? பழத்துக்கு வேல்யூ இல்ல, அவங்க பண்ணிருக்கிற அந்த பொருளோட டிசைனுக்கு தான் இங்க வேல்யூ இருக்கு. <laughs> இப்படி பண்ணி வித்தாலும் விக்கலாம். நம்ம ஊர்ல தள்ளுவண்டியில ஒரு தர்பூசணி போட்டாருன்னா மொத்த பழமும் அவரது ஏழாயிரம் ரூபாய்க்கு அந்த வேல்யூ இருக்காது. ஆனா இங்க பாருங்க, நம்ம கால் வைக்கிற இடத்துல அசால்ட்டா ஏழாயிரம் ரூபாய் உட்காந்துருக்கு. வாவ், வாங்க அப்படியே வண்டி எண்பதுலயே ஸ்மூத்தா ஓட்டிட்டு போயிட்டு இருக்கேன் ஜிஃபேமே. கடவுள் தான் இதை பத்திரமா கொண்டு போய் சேர்க்கறதுக்கான தெம்ப கொடுக்கணும். வாங்க போலாம். ஜிஃபேமே, ஒரு வழியா வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய போராட்டத்திற்கு அப்புறம் நம்ம நல்லபடியா வந்து டெலிவரி பண்ணி முடிச்சாச்சு. இப்ப சிட்டியை விட்டு நம்ம ரொம்ப ரொம்ப வெளியே இருக்கோம் ஜிஃபேமே. அதனால இப்ப நம்ம யூட்டர்ன் பண்ணி போகணும். ஸோ போயிட்டு அதுக்கப்புறம் நம்ம அடுத்த கட்ட வேலையை பார்க்கணும். வாங்க போலாம். பக்கம் வந்து பாத்தீங்கன்னா இப்ப சிட்டிக்குள்ள நம்ம நோக்கி போயிட்டு இருக்கோங்க. கொண்டு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இப்ப நம்ம சாரி டுவெண்ட்டி ஃபோர் கிலோமீட்டர் வந்து இப்ப நம்ம சிட்டிக்குள்ள தாங்க டிராவல் பண்ணி போய் ஆகணும். வாங்க வாங்க போலாம். ஐயோ உங்க கேமரா இருக்கு, இருங்க. அந்த கேமராவும் போயிடுச்சு. இப்போ இந்த சிட்டி விட்டு அவுட்டர்ல இருக்கிறதால என்ன தெரியுமா பிரச்சனை ஜிஃபாமே, இந்த மாதிரி போகும்போதெல்லாம் இப்போ என்கிட்ட வந்து ரெண்டு பேர் பின்னாடி லிஃப்ட் கேட்டாங்க. அந்த ஸ்பாட்ல டக்குன்னு என்னால் வீடியோ எடுக்க முடியல, இல்லைன்னா நான் எடுத்து காமிச்சிருப்பேன். ஸோ இந்த மாதிரிலாம் லிஃப்ட் கேட்கும்போது பார்த்து உஷாரா இருங்க. நீங்க புது ஆளு பழைய ஆளோ யாரா இருந்தாலும் சரி, லிஃப்ட்டு நம்ம இந்தியா மாதிரி டக்குன்னு இங்கே நிப்பாட்டிட்டு ஐயோ பாவம் அடிக்கிற வெயிலுக்கு இப்படி போறாங்களே அப்படின்லாம் சொல்லி கொடுத்துறாதீங்க. இப்போ அது ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம். அவங்க நல்லவங்களா இல்லை கெட்டவங்களா அப்படிங்கிறதுல நமக்கு தெரியாது, அவங்க மனசுல என்ன ஓடுது அப்படின்றது. ஸோ நம்ம தான் பார்த்து அந்த இடத்துல கொஞ்சம் சூதானமாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு நான் சொல்லுவேன். ஓகே ஜிஃபா, வாங்க போகலாம். இப்போ சிட்டிக்குள்ளே போயிட்டு அடுத்த ஆர்டர் ஏதாச்சும் வருதான்னு சொல்லி பார்ப்போம். அடுத்த டெலிவரி வந்து பார்த்தீங்கன்னா பார்க் அவென்யூ மால். ஸோ இது ஓரமாகவே நிறைய ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்குது. இங்கே இருந்தால் பிக்கப் பண்ண வந்திருக்கோம். வாங்கோ எடுத்துகிட்டு கிளம்பலாம். இப்போ ஆர்டர் அதுதான் இப்படி ஒரு லைஃப் வாங்கணுங்க. ஜாலியாக அஞ்சு மணி வரைக்கும் நாலு மணி வரைக்கும் வேலை, அதுக்கப்புறம் அப்படியே ஃபுல்லாக லீவு. காலையில் ஏழு மணிக்கு போனோமா, நாலு மணிக்கு ரெண்டு ஆ சாரி ரெண்டு மணிக்கு ரிட்டர்ன் வந்தோமா அப்படின்னு சொல்லி சரியான வேலை, ஒரு நல்ல லைஃப் ஸ்டைலு. அதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்து ஜாலியாக சுற்றுறது போகிறது அப்படியே காஃபி, டீ, சொந்தக்காரங்க, ஃப்ரெண்ட்ஸு, பார்ட்டின்னு என்ஜாய் பண்ணுறாங்கப்பா. இல்லை இப்படி தண்ணியெல்லாம் தெளிச்சு விட்டு நமக்கு அனல் அடிக்கக்கூடாதுன்னு இந்த மாதிரி எல்லா ஹோட்டலுக்கு வெளியும் பாருங்க, அப்படியே பைப் அடிச்சுட்டே இருக்கும், தண்ணி அப்படியே பீசிக்கிட்டே இருக்கும். ரொம்ப நிறையா தண்ணி வேஸ்ட் ஆகிடுமா ப்ரோ அப்படின்லாம் கேட்டால் அப்படிலாம் கிடையாது. இங்கே பாருங்க, இந்த பைப்பில் அப்படியே பீசிக்கிட்டே இருக்கும், அப்படியே அந்த அனல்லேருந்து நம்மளை காப்பாற்றும். நல்லா டயர்ட் ஆயிடுச்சுங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஜூஸ் ஒன்று வாங்கிக்கலாம், தண்ணி குடிக்கிறதுக்கு இல்லை சுத்தமாக. ஸோ தண்ணி பாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கலெக்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். ஸோ வாங்க போயிட்டு இப்போ நம்ம வந்து தண்ணி வாங்கிக்குவோம். எவ்வளோன்னு சொல்லி தெரியல. ஆ எவ்வளோன்னு தெரியலன்ற பாருங்க. நான் வேற என்ன பேசுறதுனே தெரியாமல் பேசுவேன் ஜெஃபாமே. நீங்களாம் கரெக்டாக தான் சொல்கிறீங்க. முதல்ல வள வளன்னு பேசுறத நிப்பாட்றா அப்படிம்பீங்க. வாங்க, தண்ணி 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 இதை எடுக்கலாம், எதை எடுக்கலாம், எதை எடுக்கலாம், எதை எடுக்கலாம், எதை எடுக்கலாம், எதை எடுக்கலாம், எதை எடுக்கலாம். ஐம்பது பைசாக்கு இது ரெண்டு. ஸோ இது ஒரு ரியாலுக்கு எடுத்துக்குவோம். வாங்க வாங்க போகலாம். ஸோ பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட வீடியோஸ் தான் பார்த்துட்டு இருந்தேன். என்னடா வியூஸ் போயிருக்கு, என்ன கமெண்ட் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, என்னடா லேகிய வைக்க ஆரம்பிச்சிட்டியா, ஐயோ வியூஸ் போலன்னா அது பண்ணுறியா இது பண்ணுறியான்னு என்னென்னமோ சொல்கிறாங்க. அதை பற்றி I don't care. So நல்ல விஷயங்களை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு ஒன்றும் கிடையாது. அதே மாதிரி துர்க்கி ஜாமுன்னு இப்போது நம்ம சப்ஸ்கிரைபர் கொடுத்தாரு, தம்மாம்ல வந்திருந்தார்ல, கொடுத்துட்டேன். அவர் வீட்டு வாசப்பல்ல தான் நான் நிற்கிறேன். அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து இப்போ ஐடி ஆன் பண்ணுறோம். மறுபடியும் அடுத்த ஆர்டரை இப்போ ஓட்ட ஆரம்பிக்கிறோம். வாங்க ஜிஃபேம், அடுத்த ஆர்டர் எவ்வளோக்கு வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். நெக்ஸ்ட் ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா இல்பா அப்படின்னு சொல்லி இந்த ஒரு ரெஸ்டாரண்ட்ல இருந்து வந்திருக்கு. இதோட பிக்கப் பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் சைடில் இருக்குது. ஏன்னா நான் ஆல்ரெடி போயிருக்கிறேன் இந்த இடத்துக்கு. ஸோ இந்த இடத்துல சைடில் கேப்புக்குள்ளே பூந்து நம்ம போகணும். இந்த ஃபோனில் நம்ம இப்போ ஓட்டல, இது நம்மளை ட்ராக் பண்ண மாட்டேங்குது. வந்துட்டா நான் வந்துட்டேன்னு சொல்லி ஸ்வைப் பண்ணுறேன் ஸ்வைப் பண்ணுறேன் ஏற்றுக்க மாட்டேங்குது. இப்போ ஐஃபோனில் தான் நம்ம ஷூட் பண்ணிட்டு இருக்கிற அந்த ஃபோன்லேயே தான் போட்டு ஓட்டிகிட்டு இருக்கேன். வாங்க ஹோம் டெலிவரி இங்கே தான். அடப்பாவி, நமக்கு முன்னாடி இவ்வளோ பேர் இருக்காங்களா? ஜிஃபேமே, அடுத்த ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினாலு ரியாலுக்கு மறுபடியும் வந்திருக்கு, எக்ஸிட் பத்தில். ஸோ இது ஒரு ஆறு ஏழு கிலோமீட்டர் இருக்கும் அப்படின்றது ஒரு கணிக்கப்படுகிறது. ஸோ இந்த இடத்துல ஸ்பார், சூப்பர் மார்க்கெட் அது இதுன்னு ஏகப்பட்டது இருக்கு. வாங்க போகலாம். போயிட்டு இப்போ இதையும் பிக்கப் பண்ணுவோம். தண்ணி வாட்டர் ஃபவுண்டைன்லாம் போட்டு விட்டு கலக்குறாங்களே. இந்த தண்ணியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கீழே விழுவும். கீழே விழுந்துட்டு மறுபடியும் அதுவே மோட்டர் பம்ப் பண்ணி மேலே எடுத்துட்டு போகுது. மேலேருந்து மறுபடியும் கீழே விழுவுது. ஸோ இந்த மாதிரி நல்லா பக்காவாக செட்டப் பண்ணி வச்சிருப்பாங்க. டெக்கரேஷன் பண்றதுல சவுதி அரேபியாவை அடிச்சிக்க முடியாதுங்க. சரி வாங்க ஜிஃபேம், நம்மளுது எதுன்னு தெரியல, பார்ப்போம். நெக்ஸ்ட் டெலிவரி வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் பண்ணிட்டோம். பதினாலு ரியாலுக்கு இருந்தது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்து எங்கே போகணுன்ற யோசனையில் அப்படியே நம்ம உக்காந்துருக்கோம். இன்னும் ஆர்டர் எதுவும் வரல. வந்த உடனே அப்படியே நம்ம அதையும் கம்ப்ளீட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போதைக்கு அப்படியே மெதுவாக கொஞ்சம் ஓரம் போயிட்டு ரோடு எங்கேப்பா இருக்குன்னு சொல்லிட்டு தேடிட்டு ரோடுக்கிட்ட போய் நிற்போம். வாங்க ஜிஃபேம், எங்கே போகலாம் எங்கே போகலாம் எங்கே போகலாம்? ஆ இங்கே போகலாம். இந்த பக்கம் தான் இருக்குன்னு நினைக்கிறேன் ரோடு. நான் பாட்டுக்கும் போயிட்டுருக்கேன், பார்ப்போம் எந்த பக்கம் இருக்குன்னு. ஓ பின்னாடி இருக்குங்க road. I'm sorry. Next order வந்து பார்த்தீங்கன்னா க்ளவுட் கிச்சன் சொல்லி இந்த வீட்டுக்குள்ளேயே தாங்க இருந்துச்சு. இதை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிட்டோம். ஸோ உல்டி ஃப்ரீ, இது குல்டி ஜியூ ஐஎல்டி குல்ட் ஃப்ரீ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. சரி, நமக்கு எதுக்கு பத்தொம்போது கிலோமீட்டர் தேர்ட்டி ஒன் ரியாலுங்க. வாங்க இப்போ இதை டெலிவரி பண்ண ஆரம்பிப்போம். டக்கு டக்குன்னு இப்போ போகலாம் ஜிஃபேன், let's go. எத்தனாவது ஆர்டரு, எப்போ எடுத்தேன் போனேன்லாம் எதுவுமே இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் அப்டேட்டே சரியாக கொடுத்துருக்க மாட்டேன். ஏன்னா நானே கன்ஃபியூஷனில் இருக்கேன். வர வர ஜஸ்ட் அப்படியே தூக்கிட்டே இருக்கேன். எந்த ஏரியான்லாம் பார்க்கவே இல்லை. நான் பாட்டுக்கும் போயிட்டு இருக்கிறேன் ஜிஃபேமே. சரி வாங்க, ஓட்டுவோம் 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 ஓட்டுவோம், அடிச்சு நவுத்துவோம் வாங்க. Finally our delivery was finish. So இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஆர்டர் இன்னும் வரல. Because இப்போ நம்ம நல்லா வந்து பார்த்தீங்கன்னா அவுட்டரில் மாட்டி கொண்டு இருக்கிறோம். ஸோ அதனால் இப்போ நமக்கு அது டெலிவரி வந்து வரலை. ஓகேவா? ஸோ இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிளம்புவோம் வாங்க. எங்கடா அப்படின்னு சொல்லி பார்க்குறீங்களா? நம்ம ஏரியா பக்கம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போக வேண்டியதான். மணி வந்து எட்டரை, அப்படியே மெதுவாக அந்த பக்கம் போனால் தான் நைட்டுக்கு வீடியோ எடிட் பண்ணுறதுக்கு நம்ம எடிட்டருக்கு வீடியோ அனுப்பணும். நிறையா விஷயங்கள் இருக்குங்க. நானும் நம்ம குவாலிட்டி அதிகரிக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் பண்ணுறோம் தான். பட்டு நீங்கள் தான் நம்ம நீங்கள் இல்லை, நம்ம ஒரு சில என்ன சொல்கிறது, நம்மளை பிடிக்காதவங்க கழுவி கழுவி ஊற்றிக்கிட்டே இருக்கிறாங்க. ஓகே வாங்க, அதெல்லாம் லைஃப்பில் எல்லாத்துக்குமே இருக்கிறது தான். பட் என்ன நம்மளால ரொம்ப ஒரு ஒரு கட்டத்துக்கு மேலே ஜீர்ணிக்க முடிய மாட்டேங்குது. அதுக்கு தான் கமெண்ட் மேலே கமெண்ட்டாக போட்டு தாக்குறாங்க. But okay, last time effect பண்ண மாதிரி கமெண்ட் இந்த வாட்டி என்னை எஃபெக்ட் பண்ணலை. Because நான் அதுக்கு ஏற்ற மாதிரி மாறிக்கிட்டேன், அவ்வளோதான். இப்போ வாங்க நேராக நம்ம ஏரியா பக்கம் இப்போ போவோம் ஜிஃபேமே. ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா மணி வந்து பத்தாயிடுச்சு. நம்மளோட துருக்கி மாஜூன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த ஒரு ப்ராடக்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட்ற பொருள். ஸோ அதையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கஸ்டமருக்கு கொடுத்துட்டோம். நம்மள்ட்ட இருந்த டோட்டல் ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் ஸ்டாக் கிளியருங்க. இன்னும் அடுத்த ஸ்டாக் எப்போ வரும்னு தெரியல. எங்கே கேட்டாலும் ஃபுல்லாகவே காலிங்க, கிடைக்கிறது கஷ்டம் அப்படி இப்படிங்கிறாங்க. எங்க எங்கனாச்சும் ட்ரை பண்ணி பார்ப்போம். ஸ்டில் உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காம வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. சாரி கமெண்ட்டுங்கிற பாருங்க, டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பர்ல வந்து பார்த்தீங்கன்னா கான்டாக்ட் பண்ணுங்க. கான்டாக்ட் பண்ணி வாட்ஸ்அப்ல உங்க லொகேஷன் அனுப்புங்க. டெலிவரி ரியாத்ல மட்டும்தான் கைஸ் அவைலபிளா இருக்கு. ஸோ அதனால வாங்க போவோம். நம்ம அஞ்சு தான் சாம்பிளுக்காக வாங்கிட்டு இருந்தோம். அஞ்சுமே நேற்று தான் வாங்கினோம், இன்னைக்கே முடிஞ்சிருச்சு. So really so happy. ஏன்னா அதில் விஷயம் இல்லைன்னா யாரும் வாங்க மாட்டாங்க கரெக்டாக. ஸோ அந்த மாதிரி தான் அப்படியே பிளாக் பண்ணிக்கிட்டு எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்கம் ஜென்ரேட் பண்ணணும் தான் நினைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி தான் நானும் நினைச்சேனே தவிர யாரும் நினைக்காததை நான் வந்து நினைச்சிடல. ஸோ that's it, அவ்வளோதான். ஐயோ ஏன்னா ரோட்டில் இன்னும் பெரிய பள்ளம் பள்ளமாக இருக்குது. சரி வாங்க ஜிஃபேமே, இன்னும் வீட்டுக்கு போகிறதுக்கு இப்போ நம்ம தேர்ட்டி த்ரீ மினிட்ஸ்னு சொல்லி காட்டுது. பறக்க ஆரம்பிக்கலாம். It's time to finish our duty. So பக்கம் வந்து வண்டியை பார்க் பண்ணியாச்சு. வாங்க பக்காலா போவோம். பக்காலா அப்படின்னா கடை. ஸோ சூப்பர் மார்க்கெட்டு போயிட்டு அண்ணன் பால் வாங்கிட்டு வர சொன்னிச்சு. ஏன்னா ரூமில் நமக்கு பால் போட்டு டீ போட்டு குடிக்க பால் இல்லை. அதனால் இங்கே ஒரு கேரளா கடை இருக்குது. இங்கே உள்ளே போயிட்டு பாலை வாங்கிட்டு அப்படியே போகலாம் வாங்க. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா பால் வாங்கிட்டோம். ஸோ இது வந்து இந்த இந்த நார்மல் பால் தான், ஃப்ரெஷ் பால் கிடையாது. சவுதியாது இதுவும் பால் தான், ஆனால் நல்லாயிருக்கும், கொஞ்சம் கெட்டியாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இப்போ ரூமுக்கு போகலாம். இன்றைக்கி நம்ம டோட்டலாக ஜென்ரேட் பண்ண ரெவென்யூன்றதை என்னன்றதை சொல்கிறேன் ரூமுக்கு போயிட்டு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரூமுக்கு வந்தாச்சோ. நல்லா பிரைட்டாக இருக்கா ரூம் இன்னைக்கு. ஏன்னா இந்த லைட்டு போடாமல் தான் எப்பயுமே நான் வீடியோ எடுப்பேன். இப்படி என்னென்னா மூஞ்சி மேலே அப்படியே அழகாக வந்து பார்த்தீங்கன்னா லைட் அடிக்கும். ஸோ இன்னைக்கு டோட்டல் டேர்ன் ஓவர் நம்மளுக்கு எவ்வளோன்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒன் எயிட்டி ஃபைவ் ரியால் ஒரே நாளில் மேக் பண்ணியிருக்கோம், which means good. But last வீக்கோட கொஞ்சம் கம்மி தான் இது. ஓகே, அப்படி இப்படின்னு வந்தாச்சு. அப்புறம் நம்ம ப்ராடக்ட்லாம் விற்றோம். அதோட ப்ராஃபிட் டுவெண்ட்டி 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 இதெல்லாம் சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா டோட்டல் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு two hundred and thirty thirty five riyal something வந்து பார்த்திங்கன்னா ரெவென்யூ ஜென்ரேட் பண்ணிருக்கோம். அந்த துருக்கி மாஜூன் உங்களுக்கும் வேணும் அப்படின்னா மறக்காமல் சொல்லுங்கள். நம்ம ஸ்டாக் காலி ஆயிடுச்சு, உடனே வர வச்சு நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த பக்கம் என்ன மேக்கிங் ஆகிட்டு இருக்கு தெரியுமா? பிரெட் அல்வா. பிரெட் அல்வா எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். மொறு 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 மொறுன்னு அப்படியே அழகாக வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெட்டு எண்ணெயில் எண்ணெயில் போட்டா எண்ணெயில் போட்டு தனியாக எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் இந்த பக்கம் முந்திரி வந்து பொரிச்சு வச்சிருக்கு. சர்க்கரை பாகு வந்து பார்த்திங்கன்னா அங்கே ரெடி ஆகிட்டு இருக்கு. அதுக்கு தான் பால் வாங்கிட்டு வந்தேன். அதை ஊற்றி அதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணி அப்படி இருக்கும். ஓகேவா? ஓகே ஜி ஃபேம், ஸோ நாளைக்கு நம்ம மறுபடியும் மீட் பண்ணலாம். Let's go. இது ஒரு நாள் உங்களுக்கு மேக்கிங் வேணும்னா சொல்லுங்கள், மேக்கிங் வீடியோ போடலாம், நல்லாயிருக்கும் பிரெட் அல்வா. எத்தனை பேருக்கு பிரெட் அல்வா பிடிக்குன்றதையும் மறக்காமல் கமெண்ட் தட்டி விட்டு போங்க. லவ் you G fam. இன்னைக்கு டே வந்து நல்லபடியாக கம்ப்ளீட் ஆயிடுச்சு. Bye bye.